வணக்கம் மக்களே. பாருங்கள், மல்லி சட்னி வந்து ஈஸியான முறையில் சொல்லித்தரேன். ஒரு கட்டு 20 ரூபா தான். நிறையா இருந்தது, 2 கை பிடிக்கிற அளவுக்கு இருந்தது. நான் கோயிலுக்கு போயிட்டு வரப்போ வாங்கிட்டு வந்தேன். நல்லா ஆஞ்சிருங்க. ஆஞ்சிட்டு நல்லா அலசுங்க. 2 புதினா தழை போடுங்க, 2 கருவேப்பிலை அதோட போடுங்க. ரொம்ப ஈஸி இது. வரமிளகா, வெள்ளைப்பூண்டு, தக்காளி இது 3 மட்டும் போட்டு நல்லா வதக்கிருங்க. வதக்கிட்டு இந்த புதினா, மல்லி, கருவேப்பிலை 3ஐயும் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கி நல்லா சுழல வதக்கிருங்க. கொஞ்சம் உப்பு போடுங்க, கொஞ்சம் புளி போடுங்க. இவ்வளவு தான். தேங்காய் போடாதீங்க, கடலப்பருப்பு போடாதீங்க, உளுந்து போடாதீங்க. சிம்பிளாக இது செஞ்சு நல்லா வதக்கிருங்க. வதக்கிட்டு ஆற விட்டு அரைச்சி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி 2 கடுகு போட்டு தாளித்து அந்த சட்னியை நல்லா வதக்கி வைங்க. வதக்கி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். ஒரு வாரத்துக்கு நீங்கள் வச்சுக்கலாம். அதை வதக்கி அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.